தலைவன் தலைவி படத்தின் 3 நாள் வசூல் தாறுமாறான கலெக்ஷன். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். படத்தை பார்த்த பலரும் இப்படி ஒரு படத்தை பார்த்து வாய்விட்டு சிரித்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது என கூறி வரும் நிலையில் தலைவன் தலைவி படத்தின் 3ஆம் நாள் எவ்வளவு என்பதை பார்க்கலாம். மதுரையை சுற்றி தலைவன் தலைவி படத்தின் கதை நகர்கிறது. குலதெய்வம் கருப்பண்ண சுவாமி கோவிலில் நித்யா மேனன் தனது குழந்தைக்கு முடியெடுப்பதற்காக அவருடைய குடும்பத்தினருடன் வருகிறார். அப்பாவான விஜய் சேதுபதியை அழைக்காமல் எப்படி இதை செய்யலாம் என்றும் என் மகளை என்னோட அனுப்புங்க என குழந்தைக்கு பாதி மொட்டை அடித்த நிலையில் ரகளை செய்கிறார் விஜய் சேதுபதி. அதன் பின்புதான் கணவன் மனைவியான விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் எப்படி பிரிகின்றனர் என்பதை நோக்கி கதை நகர்கிறது. விஜய் சேதுபதி மதுரையில் பரோட்டா கடை நடத்தி வருகிறார். இவருக்கும் பக்கத்து ஊரைச் சேர்ந்த நித்யா மேனனுக்கும் பெரியோர்களால் பார்த்து நிச்சயம் செய்யப்படுகிறது. நிச்சயத்திற்கு பின் இருவரும் காதலிக்க தொடங்குகின்றனர். பின் விஜய் சேதுபதியின் குடும்ப பின்னணி தெரிந்து கொண்ட நித்யா மேனனின் குடும்பம் இந்த சம்பந்தம் நமக்கு ஒத்து வராது என முடிவு செய்து திருமணம் வேண்டாம் என முடிவு செய்கின்றனர். அதே போல விஜய் சேதுபதி வீட்டிலும் நித்யா மேனனை திருமணம் செய்து கொண்டால் எதிர்காலத்தில் மருமகளால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும், மகனை பிரித்து விடுவாள் என்று ஜோசியக்காரர் சொல்வதை கேட்டு இந்த திருமணத்தை நிறுத்த நினைக்கிறது ஹீரோவின் குடும்பம். இரு வீட்டாரின் எதிர்ப்பையும் மீறி விஜய் சேதுபதி நித்யா மேனனை வீட்டிற்கு அழைத்து வந்து திருமணம் செய்து கொள்கிறார். கொஞ்ச நாள் வாழ்க்கை நன்றாக செல்ல பின் குடும்பத்தில் வரும் சின்ன சின்ன சண்டையால் விஜய் சேதுபதி நித்யா மேனன் இருவரும் பிரிந்து விடுகின்றனர். பின் இருவரும் சேர்ந்தார்களா இல்லையா என்பதுதான் தலைவன் தலைவி படத்தின் கதை. தியேட்டரில் வெள்ளிக்கிழமை வெளியான இந்த படத்தில் யோகி பாபு, தீபா, செம்பன் வினோத், ரோஷினி ஹரிப்பிரியன், சரவணன், மைனா நந்தினி, காளி வெங்கட், RK Suresh, Vinod Sagar, Aruldas, Janaki Suresh, Sendrayan ஆகியோர் நடித்துள்ளனர். கணவன் மனைவி உறவை மையமாக வைத்து உருவாகியுள்ள இந்த படத்தில் விஜய் சேதுபதி அட்டகாசமாக நடித்துள்ளார். அவரையே ஓவர்டேக் செய்யும் அளவிற்கு நித்யா மேனன் நடிப்பு சூப்பர் என படம் பார்த்தவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். படம் வெளியான முதல் நாளே 4.50 கோடி ரூபாய் வசூலித்து சனிக்கிழமை 6.80 கோடியை வசூல் செய்து இரண்டே நாட்களில் கிட்டத்தட்ட 10 கோடியை தாண்டிய நிலையில் விடுமுறை தினமான நேற்று திரைப்படத்தின் வசூல் 8.25 கோடியாக மொத்தத்தில் 3 நாளில் படம் 20 கோடி ரூபாய் வசூலை தாண்டியுள்ளது. தலைவன் தலைவி படத்திற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதால் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.